Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா காராமணி, அதில் தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க. அதை வச்சு அருமையான தோசை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. நான் வந்து இதில் அரிசி கொஞ்சம் சேர்த்து பண்ணுறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பார்க்குறதா இருந்தால் அரிசி சேர்க்காமையும் பண்ணலாம். இல்லை நான் சேர்க்குறத விட கொஞ்சம் கூட ஜாஸ்தியான அரிசி சேர்த்தும் உங்களுக்கு பண்ணலாம். ஓகே, இதை பாருங்கள், எடுத்து காட்டுறேன், பார்த்தாலே தெரியும். இது என்னென்னா இதில் வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. நம்ம குழந்தைகள்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ப்ரோட்டீன் சேர்ந்த ஃபுட்டெல்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க. இந்த காராமணி வச்சு தோசை பண்ணி கொடுங்க அடிக்கடி. ப்ரோட்டீன் வந்து இதில் நிறைய இருக்குது, நிறைய வைட்டமினும் இருக்குது. ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. எடுத்து காட்டுறேன், எடுத்து பார்க்கலாம். சட்னியோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் உள்ள சைட் டிஷ் எது வச்சு வேணாலும் சாப்பிடுங்க. பாருங்கள், இந்த Karamani dosai பண்ணுறதுக்காக தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம். இது வந்து சிவப்பு காராமணி நான் எடுத்துக்கிறேன். வெள்ளை கலர்லேயும் இந்த மாதிரி காராமணி கிடைக்கும், அதுவும் நல்லதுதான். ரெண்டும் டேஸ்டெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து அரை கப்புக்கு கால் கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஒரு கப்பு இந்த காராமணி போடுறதா இருந்தால் நீங்கள் அதுக்கு அரை கப்பு அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி ரைஸும் எடுத்துக்கலாம், பச்சரிசியும் எடுத்துக்கலாம், எது வேணுமோ எடுத்துக்கலாம். இல்லை இந்த அரிசியே சேர்க்காம வெயிட் லாஸுக்கு நாம் சாப்பிட்றது மாதிரி அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக தோசை கிடைக்காது, கொஞ்சம் திக்காக இருக்கும். இது வந்து இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இதே அளவுக்கு ரைஸ் போட்டு அப்படியும் பண்ணலாம். இந்த எவ்வளோ நம்ம வந்து தட்டைப்பயிறு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு அரிசி, இட்லி ரைஸோ பச்சரிசியோ எது வேணுமோ சேர்த்து அப்படியும் பண்ணலாம். நான் வந்து இப்போ அரிசி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கிறேன். ஆனால் இதுவும் நல்லா கிறிஸ்பியாக தான் கிடைக்கும். இப்போ வந்து நாம் இதை ஒரு பவுலுக்கு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன், ஊறட்டும். நான் வந்து ஓவர் நைட் இதை ஊற வைக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகத்தான். நீங்கள் வந்து ஒரு 5 மணி நேரமாவது குறைஞ்சது ஊற வச்சுக்கணும். ஓகே, காலையில் நாம் இதை எடுத்து அரைச்சி தோசை பண்ணிட வேண்டியதுதான். அப்போ நாம் ஊற வச்சுருந்த காராமணி திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நான் சொன்னது மாதிரி நீங்கள் ஓவர் நைட் வைக்கலைன்னா நீங்கள் 5 மணி நேரம் இதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ அதை நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடணும். அப்போ அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். நான் அரை கப்பு இந்த காராமணி தானே எடுத்துருக்கிறேன், அதனால் ஒரு ட்ரிப்பாக போட்டு அரைக்கிறது தான் உண்டு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. இது வந்து அரை கப்போட மெஷர்மெண்ட்டு தான். நீங்கள் ஒரு கப் எடுக்கிறதா இருந்தால் எல்லாம் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்றோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
ரொம்ப தண்ணியாக வேண்டாம் மாவு. இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். தண்ணி உப்பு எல்லாமே பார்த்து சேர்த்துக்கோங்க, போதும். இதில் வந்து உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 பிஞ்சு கூட சேர்க்குறேன், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இனி நாம் தோசை ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் இது யூஸ் பண்ணி கொடுத்துடலாம். கல் காஞ்சிருக்கா பார்க்கலாம். கொஞ்சம் இருக்கட்டும். கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நாம் தோசை ஊற்றிட வேண்டியதுதான். உங்களுக்கு எவ்வளோ நைஸாக பரப்ப முடியுமோ அவ்வளோ நைஸாக பரப்பிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுனா இன்னும் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நைஸாக பரப்பணும்னா. இதை வந்து கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. டயட்டெல்லாம் பார்க்குறாங்களா இருந்தால் இந்த அரிசியும் சேர்க்க வேண்டாம், எண்ணெயும் சேர்க்க வேண்டாம். நான்ஸ்டிக் பேனில் அழகாக நம்ம தோசை பண்ணிடலாம். ஓகே, பாருங்க, தோசை வேகும்போது உள்ளே இப்படி செவந்திருக்கும், சைடெல்லாம் நல்லா இப்படி ஒசந்து வரும். பார்த்தீங்களா, நல்லா செவந்துடுச்சு. நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் நீங்கள் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி மடித்து எடுக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி மீதி உள்ளதையும் பண்ணிடுறேன். பாருங்கள், நம்ம Karamani dosai, தட்டைப்பயிர் தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே,
அப்போ எல்லோருக்கும் என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.